விருத்தாசலத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு கலையரங்கத்தில் விருத்தாசலம் ஜேசிஐ புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு அரங்கத்தில் விருத்தாசலம் ஜேசிஐ இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கிளை இயக்க தலைவர் மற்றும் ஆட்சிமன்ற குழு பணியேற்பு விழா நடைபெற்றது. ஜேசிஐ அமைப்பின் நடைமுறையின்படி புதிய மற்றும் முன்னாள் நிர்வாகிகளுக்கு பரிவட்டம் கட்டப்பட்டு மேடைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக மண்டல தலைவர் ஏழுமலை, திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சத்தியவாடி ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன், வழக்கறிஞர் மணிகண்டராஜன், மண்டல தலைவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கண்ணன், ஜேசிஐ இந்தியா மணிவண்ணன், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமையாசிரியர் வினோத்குமார், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு செய்யப்பட்ட தலைவர் சுரேஷ், செயலாளர் விஜய், பொருளாளர் மணிவாசகன், இணை செயலாளர் கிருஷ்ணராஜ், துணைத் தலைவர் ஜான் விக்டர் சேவியர், திட்ட இயக்குநர் சங்கவி கிருஷ்ணராஜ், திருமதி மாலதி சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி பதவியேற்பு விழாவினை துவக்கி வைத்தனர். முன்னாள் ஜேசிஐ தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். பின்பு புதியதாக பொறுப்பேற்ற தலைவர் சுரேஷ் தலைமையில் செயலாளர் விஜய், பொருளாளர் மணிவாசகன் முன்னிலையில் ஆட்சிமன்ற குழுவினர் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். புதியதாக பதவியேற்ற பொறுப்பாளர்களை வாழ்த்தி சத்தியவாடி ஊராட்சி மன்ற தலைவரும் கடலூர் மேற்கு மாவட்ட தெற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான வேல்முருகன், நகர செயலாளர் திமுக தண்டபாணி, வழக்கறிஞர் மணிகண்டராஜன் மற்றும் பலர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த வருடம் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த பதவியேற்பு விழாவில் முன்னதாக பள்ளி மாணவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.